ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணாததுனால அவங்க ஆஃபீஸர்ஸ் வந்து பயங்கரமாக ரைட் பண்ணுறாங்க. அப்போது இந்த கடையை வந்து சீல் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, எனக்கு 3 ஹவர்ஸ் டைம் தாங்க, நான் அதுக்குள்ளே 3 லட்ச ரூபாவை நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ரோகிணி கட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரொம்பவே பதட்டமாகறாங்க. உடனே ரோகிணியோட அம்மா கிட்ட ரோகிணியோட நகை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே அடகு வச்சு ரோகிணி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஜிஎஸ்டி பே பண்ணுறாங்க. அப்போது மனோஜ் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்கு கிடைச்சிருக்கிற மாதிரி ஒய்ஃபு யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. கஸ்டமர்ஸ் எல்லாருமே இருக்காங்க, ஸ்டாஃப் எல்லாருமே இருக்காங்க. மனோஜ் என்ன பண்ணுற நீ, இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு புரியுது, எனக்கு எதனா ஒரு கஷ்டம்னா நீ தான் வந்து நிற்ப, எனக்கு நீ உனக்கு நான், இதுக்கப்புறம் நம்மளோட வேலையை மட்டும்தான் பார்க்கணும், வேறு எதை பற்றியுமே யோசிக்கவே கூடாது, நம்ம எப்படி முன்னேறணும்னு மட்டும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. ரோகிணி அதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.